நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு வைங்களேன், அவர்களுக்கு என்ன சார் தேவை? முதல்ல நல்ல மனைவி, நல்ல நண்பர்கள், நல்ல தாய் தகப்பன், நல்ல குரு, இவர்கள்லாம் இருந்துட்டாவே போதும் சார். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி நோக்கி இவர்களுடைய பயணமே இருக்கும் சார். இவருடைய தூண்டுதல் சிறு வயதிலிருந்து வளர்ப்பு இருக்கு பாருங்க, அந்த வளர்க்கும் விதம் தான் இவர்களுடைய வாழ்க்கையை அமைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பார் ஒருத்தர். திருமணமான பிறகு அவர் வாழ்க்கையே வந்து ஒரு சிலருக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே ஏண்டா வரணும்னு இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் இருக்கு இல்லையா, நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன சார்? ஜாதகத்தில் இவர்கள் வாங்கி வந்த வரம்ன்றது வேற விஷயம். திருமணம் பண்ண சொல்ல ஒரு ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா? அப்போ இணைக்க சொல்ல ஒரு ஆணோட ஜாதகம் பெண்ணோட ஜாதகத்தை சரியாக தரம் பார்த்து சேர்க்கணும் சார். தரம் பார்த்து சேர்த்தால் இந்த பிரச்சனை கிடையாது. இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கனாக்கா, பத்து பொருத்தம் இருக்குன்ட்டு கல்யாணத்தை பண்ணுவாங்க, மேரேஜ் திருமணத்தை செய்து வைப்பார்கள். ஆனால் ஒரு மூணு மாதம் கூட தாங்காது. அந்த மூணு மாசத்துலேயே பிரிவினையை கொடுத்துருவோம் சார். ஒரு சிலருக்கு பத்து பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது சார். பத்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணாக்கா கட்ட பொருத்தத்தையும் பார்க்காம பண்ணியிருப்பாங்க இவர்கள். பாருங்க, இவருடைய ராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேஷ ராசியா இருக்குன்னு வைங்க. ஒரு பெண்ணோட ஜாதகம், பெண்ணோட ஜாதகத்துல பெண்ணோட ராசி மேஷ ராசியாக இருந்து கன்னி ராசி பையனை கட்டினாங்கன்னு வைங்களேன், மேரேஜ் பண்ணாங்கன்னா இவர்கள் பிரிவினை நிச்சயம் உண்டு சார். ஏனென்றால் மேஷ ராசி அதிபதி செவ்வாய், ஆறாம் வீட்டு ராசியாக அந்த கன்னி ராசி வரையும் பையனோட ராசிக்கு. அப்ப பையனோட ராசி புதன் அதிபதி இல்லையா, அந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதனுக்கு செவ்வாய்க்கு முதல் எதிரி. அப்ப அந்த கன்னி ராசியிலேருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னாக்கா எட்டாவது ராசி அந்த மேஷ ராசி விழும் சார். மேஷ ராசிலேருந்து கவுண்ட் பண்ணால் ஆறாவது ராசியா வரும். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு சேர்க்கை இருக்கவே கூடாது சார் எந்த ஜாதகத்திலையும். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருந்தால் கண்டிப்பா பிரிவினை கொடுக்கும். கருத்து வேறுபாடு நிச்சயம். கருத்து வேறுபாடுனால் இவர்கள் பிரிவினை உண்டுன்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாவது ராசிக்கு அந்த குரு வரும். ஆனா மீன ராசி சேர்க்கவே கூடாது சார். விரையாதிபதியா வரும். இந்த மேஷ ராசிக்கு விரைய ஸ்தானாதிபதி ராசியா பையனோட ராசி மே மீன ராசியா வந்தாலும் சேர்க்கவே கூடாது, இணைக்கவே கூடாது.
அது மட்டுமல்ல, ஒரு சில ஜாதகத்துல பாருங்க எல்லா அமைப்பும் இருக்கும், கட்ட பொருத்தம் இருக்கும். ஆனால் இவர்களுக்கு அந்த தசா சந்திப்பு வரும் சார். இவருக்கு சனி தசை வரும், அவங்களுக்கும் அதே சனி தசை வரும். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தாலும் சேர்க்கக்கூடாது. ஒரு சிலருக்கு பாருங்க, ஆறாம் வீட்டு அதிபதி தசா காலம் இவருக்கு வரும். அந்த பெண்ணோட ஜாதகத்துல ஆறாம் வீட்டு அதிபதி தசா காலம் பையனோட தசா காலமா இருக்கும். பையனோட ஜாதகத்துல எட்டாம் வீட்டு அதிபதி தசை பெண்ணுக்கு வரும். இந்த மாதிரி ஆறு எட்டு தசா காலம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி வந்தாலும் சேர்க்கவே கூடாது சார். ஒரு சில ஜாதக கட்டத்துல பார்த்தீங்கன்னா பெண்ணோட ராசி கட்டத்துல இருந்து ஆறாம் வீட்டு அதிபதி தசையாகவும் பையனுக்கு, பெண்ணோட ஜாதகத்துல எட்டாம் வீட்டு அதிபதி தசையாகவும் வரும் பெண்ணுக்கு. இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தாலும் சேர்க்கவே கூடாது. இந்த தசா சந்திப்பு பார்க்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் தசா காலம் தசா சந்திப்பு வருதுனாக்கா சேர்க்கவே கூடாது. சேம் தசா ஒருத்தருக்கும் இவருக்கும் வந்து ராகு தசை, அவருக்கும் ராகு தசை வந்தால் சேர்க்கவே கூடாது. அது மட்டுமல்ல, உபயராசி உபயராசிக்கு சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது சார். இப்போ மீன ராசிக்கு கன்னி ராசி சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி மிதுன ராசிக்கு தனுசு ராசி இணைக்கவே கூடாது. இவர்களெல்லாம் பாதகாதிபதி. இவர்கள் வந்து நிச்சயம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரிவினை கருத்து வேறுபாடு நிச்சயம் உண்டு சார். அடுத்து பாருங்க, ரிஷப ராசின்னு வைங்க, இதே மேஷ ராசி வச்சிங்க. மேஷ ராசி கன்னி ராசி சேர்க்கக்கூடாது. விருச்சிக ராசி இணைக்கவே கூடாது. கன்னி விருச்சிகம் மீனம் மேஷ ராசிக்கு ஆகவே ஆகாச இந்த ராசிகள்லாம் பார்த்து தான் சேர்க்கணும். அதற்கடுத்து ரிஷப ராசி எடுத்துங்க. பெண்ணோட ஜாதகம் ரிஷப ராசியாக இருந்து பையனோட ஜாதகத்தில் ராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த துலாம் ராசியாக வந்தால் கூட இணைக்கக்கூடாது சார். இது வந்து சசாசகம்தான், இது வந்து ஓகேன்னுவாங்க. இருந்தாலும் இதில் சில நிலைப்பாடுல குளறுபடி கொடுக்குது சார். அப்போ ரிஷப ராசிக்கு துலா ராசி இணைக்கக்கூடாது, தனுசு ராசி இணைக்கவே கூடாது. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல சேர்க்கவே கூடாது. பெண்ணோட ராசி ரிஷப ராசியாக இருந்து பன்னிரெண்டாவது ராசியாக மேஷ ராசி வந்தாலும் இணைக்கக்கூடாது சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல மிக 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 கவனமா இருக்கணும் சார். ஒரு திருமணம்ன்றது ஆயிரங்காலத்து பயிர். ஒரு தடவை செய்தால் அந்த ஆயிரங்காலத்து பயிரில் மகிழ்ச்சி நிலவணும் சார் அந்த இடத்துல. அது மட்டுமல்ல, பெண்ணோட ராசிக்கு ஐந்தாம் வீட்டு புத்திரதோஷம் இருக்குதான்னு பார்க்கணும். பையனோட ஜாதகத்திலையும் புத்திரதோஷம் இருக்குதான்னு பார்க்கணும். ரெண்டு பேருக்கும் புத்திரதோஷம் இருந்தால் கண்டிப்பாக இணைக்கவே கூடாது. ஏனென்றால் இவர்களுக்கு பிள்ளை பேரு தாமதப்படுத்தும், இல்லை பிள்ளை பேரே கிடைக்காதுன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் கவனமா பார்த்து சேர்க்கணும் சார். இது அடுத்து பாருங்க, மிதுன ராசி எடுத்துங்க. மிதுன ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி இணைக்கவே கூடாது. விருச்சிக ராசி மற்றும் மகரம், மகரமும் இணைக்கக்கூடாது. மிதுனத்துக்கு முதல் எதிரி இவங்க ரெண்டு பேருமே.
அதற்கடுத்து கடகர் லக்னம், சாரி கடக ராசி, கடக ராசிக்கு ஆறாம் வீடு அந்த தனுசு வரும் சார். இது ஓரளவு சில நிலைப்பாடுகளை சரிப்பட்டு வரும், இருந்தாலும் சேர்க்கவே கூடாது. கடக ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியும் சேர்க்கக்கூடாது, கும்ப ராசியும் சேர்க்கக்கூடாது, மிதுன ராசியும் சேர்க்கக்கூடாது சார். ஆறு எட்டு பன்னிரெண்டு கடக ராசிக்கு சேர்க்கவே கூடாது. சில நிலைப்பாடுகள் அப்படித்தான். ஒருத்தர் அன்பர் வந்து எவ்வளோ சொல்லியும் கேட்கவே இல்லை. அவர், ஐயா இந்த கடக ராசிக்கு மகர ராசி செட் ஆகாது வேணான்னு எவ்வளோ சொன்னேன், கேட்கவே இல்லை அந்த அம்மா. என்னோட பெண் அந்த பையனை விரும்பிட்டாங்க. நான் சில நிலைப்பாடுகள் பார்க்கத்தான் வந்தேனே தவிர நான் இதை வந்து இணைக்கலாமா வேணாம்னு கேட்க வரல. இவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று என்கிட்ட கேட்டாங்க, முறைப்படி கேட்டார்கள். அந்த அம்மா அந்த பெண்ணோட ஜாதகத்தை வந்து கேட்க சொல்ல நான் சொன்னேன், கடக ராசிக்கு கும்பராசி சேர்க்கக்கூடாது, மகர ராசி சேர்க்கக்கூடாது. உங்களுடைய பெண்ணோட ஜாதகத்தில் கும்பராசியாக வருது, பையனோட ஜாதகம் சேர்க்கக்கூடாது. சில நிலைப்பாடுகளை பிரிவினை கொடுக்கும். அதுவும் எட்டாம் வீட்டு அதிபதி ராசியாக வருது, கடக ராசிக்கு சேர்க்காதீர்கள் ஐயா, சேர்க்காதீர்கள் அம்மா. இது வந்து சில நிலைப்பாடுகளை பிரச்சனை கொடுக்கும். ரெண்டு பேரும் ஒ ஒத்துமையாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இவர்கள் வந்து பிரிவினை ஏற்படுத்தாமல் விடாது, கவனமா இருங்க. உங்களுடைய பெண்ணோட ஜாதகத்தில் பதினோராம் இடம் பலம் பெற்று இருக்குது, கவனமா இருக்குன்னு சொல்லி அமிச்சேன். ஆனால் இவர்கள் கேட்கல. இவர்கள் போயிட்டு அந்த நிலைப்பாடுகளில் இவங்க ரெண்டு பேரும் விரும்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, தடபுடலாக மேரேஜை பண்ணி வச்சுட்ட பிறகு ஒரு ஆறு மாதம் கழிச்சு அந்த அம்மா வராங்க என்கிட்ட. ஐயா நீங்கள் சேர்க்காதீர்கள் சேர்க்காதீர்கள் என்று சொன்னீர்கள், ஆனால் அதையும் மீறி நான் வந்து இவர்கள் விரும்பினாங்களேன்னு சேர்த்தேன், வேற வழி தெரியாமல் நான் பண்ணிட்டேன், பிள்ளைகள் நல்லா இருக்கணுமே அப்படின்றதுக்காக சேர்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னாச்சுமான்னு கேட்டால், இவர்கள் மேரேஜ் பண்ண பிறகு நாலு மாதம்தான் ஆச்சான். இவருடைய கணவர் ஆஃபீஸுக்கு போக சொல்ல ஒரு வளைவில் ஒரு ஆக்சிடெண்ட்ல எட்டாம் வீடு வந்து விபத்து கண்டம் இல்லையா, அந்த விபத்து கண்டத்தை கொடுத்துடுச்சு அப்படின்னாங்க. நான் அதை சொல்லியிருக்கலாம், ஆனால் இவர்கள் அது சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் இவர்கள் கேட்காமல் போய் இவர்கள் இரண்டு பேரையும் வந்து திருமணத்தை நடத்தி வைத்துவிட்டு இவர்கள் பிரிவுக்கு காரணம் பெற்றோர்களே ஆகிட்டார்கள். நாம் எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லையே, என்ன செய்வது, இதற்கடுத்து போனது போச்சமா, இனிமே வந்து அடுத்த வாழ்க்கைக்கு ரெடி பண்ணுங்க இந்த பெண்ணை அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்தேன். வேற வழி கிடையாது இல்லையா. இதெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னா சேர்க்கக்கூடாது சார். இதையும் மீறி அவர்கள் விதி இப்படிதான் நான் சொல்ல யாராலையும் மாற்றவும் முடியாது. இதெல்லாம் எழுதப்பட்ட ரூல். ஏன்னாக்கா பதினோராம் வீட்டு அதிபதி பலம் பெற்று இருக்கு அந்த பெண்ணோட ஜாதகத்துல. அப்படி இருக்க சொல்ல எட்டாம் வீட்டு அதிபதி அந்த பையனோட ராசியா வர சொல்ல சேர்க்கலாமா? சேர்க்கவே கூடாது இல்லையா.
சந்திரனுக்கு கடக ராசிக்கு சந்திரனுக்கு முதல் எதிரி அந்த சனி பகவான். அதுவும் எட்டாம் வீட்டுல எட்டாம் வீட்டு அதிபதி கும்பராசியா வரக்கூடிய அந்த ஜாதகனை சேர்க்கலாமா? சேர்க்கக்கூடாது இல்லையா? இவர்கள் கேட்கல. அதுக்குண்டான கர்மாவை இவர்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்பது ரூல். இதற்கடுத்து பாருங்க, சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி இணைக்கக்கூடாது, கும்பராசியும் இணைக்கக்கூடாது, முக்கியமா மீன ராசி இணைக்கவே கூடாது சார் சிம்ம ராசி. அதற்கடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு முதல் எதிரியே அந்த கும்பராசி, அதுவும் இல்லாம மீன ராசி, அதுவும் இல்லாமல் மேஷ ராசி. இந்த மூன்று ராசிகளும் இவர்களுக்கு இணைக்கவே கூடாது சார். கன்னி ராசிக்கு முதல் எதிரியான கும்பராசி, மீன ராசி, மேஷ ராசி இணைக்கக்கூடாது. அதுவும் ஒருத்தர் அப்படிதான் வந்து எட்டாம் வீட்டு அதிபதி மேஷ ராசியா வருது பெண்ணுக்கு. பையனோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, பெண்ணுக்கு வந்து எட்டாம் வீட் எட்டாம் வீட்டு ராசியா வருது, மேஷ ராசி இணைக்கக்கூடாதுன்னு சொல்லி அமிச்சேன். அவர்கள் சொல்லியும் கேட்காம போயிட்டு மேரேஜ் பண்ண சொல்லவே அந்த பெண் வந்து திருமணத்துக்கே வரவில்லையா, திருமணத்தை விட்டு ஓடிட்டாங்க. ஏன்னா அந்த பெண் வேற வேறத்தையே இது மேரேஜ் பண்ணியிருக்காங்க, வீட்டுக்கே தெரியாம மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள் அரசால் சில திடீர் விளைவுகளையும் கொடுக்கும், சில திடீர் அவமானங்களையும் கொடுக்கும் சார். அதனால யோசித்து செய்யணும். ஒரு சில விஷயங்கள்லாம் யோசித்து கரெக்டாக இதெல்லாம் வந்து எந்தெந்த ராசி யாருக்கு இணைக்கணும், யார் வந்து வாழ்வாங்க, யார் வந்து வீழ்வாங்கன்னு இருக்கு இல்லையா? அதற்கடுத்து பாருங்க துலா ராசி. துலா ராசிக்கு முதல் எதிரியான மீன ராசி இணைக்கவே கூடாது சார். அதற்கடுத்து எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசி இணைக்கவே கூடாது. ரிஷப ராசியில இவர்களுக்கு இணைக்கக்கூடாது. ஆறு எட்டு துலாம் ராசிக்கு முதல் எதிரி. துலா ராசிக்கு சசாசகமா வரும் அந்த எட்டாம் வீடு ரிஷப ராசி, சேர்க்கவே கூடாது. நிறைய பேர் வந்து சேர்ப்பார்கள், இணைப்பார்கள், திருமணத்தை நடத்தி வைப்பார்கள், பிரிவினையும் உண்டு பண்ணுவார்கள். ஆனால் ஒரு சில ராசிகள் இந்த ராசி இந்த ராசிக்கு தான் சேர்க்கணும்னு ரூல் இருக்கு சார். பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கன்ற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட ஜாதகத்தை இணைக்கணும் சார். அதற்கடுத்து பாருங்க, விருச்சிக ராசிக்கு முதல் எதிரியே மேஷ ராசி தான். அதற்கடுத்து இரண்டாவது எதிரி, முதல் இரண்டாவது எதிரின்னு கேட்டீங்கன்னா இரண்டாவது எதிரி முதல் எதிரியே புதன் தான். அந்த மிதுனம் தான் முதல் எதிரி விருச்சிகத்துக்கு. விருச்சிகத்திற்கு மிதுன ராசி இணைக்கவே கூடாது, முதல் எதிரி அவர்கள். கவனமா செய்யணும். திருமணத்துல வந்து சாதாரண விஷயம் இல்லை சார். எவ்வளவு லட்ச லட்சமா கொட்டி அந்த திருமணத்தை இணைத்து வைக்கிறார்கள். இணைத்து வைத்த பிறகு பெரும் வேதனையும் படுகிறார்கள். ஒரு சில ராசிகள் இணைக்கணும்னு இருக்கு. இப்ப இந்த விருச்சிக ராசிக்கு மீன ராசி இணைத்து வைத்தா அற்புதமா வாழ்வார்கள் சார். விருச்சிக ராசிக்கு அந்த கடக ராசியை இணைத்து திருமணத்தை செய்தார்கள் இங்க அவ்வளோ அருமையான வாழ்க்கை சார் இவர்களுக்கு. அற்புதமாக வாழ்வார்கள். மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய லெவலுக்கு இவர்களுடைய ஒற்றுமை இருக்கும் சார். இவர்களுக்கு முதல் எதிரியான மிதுன ராசியை சேர்த்தால் என்ன ஆகும்? விருச்சிக ராசிக்கு முதல் எதிரியே செவ்வாய்க்கு புதன் தான். அதுவும் மிதுனம் ஆகவே ஆகாது. எட்டாம் வீட்டு அதிபதி இல்லையா, ஆகவே ஆகாது. அதற்கடுத்து பாருங்க தனுசு ராசி. தனுசு ராசிக்கு முதல் எதிரியே யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த ரிஷப ராசி தான் சார். அதற்கடுத்து எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய கடக ராசி. கடக ராசிக்கு சந்திரன் அதிபதி, தனுசு ராசிக்கு குரு அதிபதினு சொல்ல ரெண்டு பேருக்கு வந்து ஒரு அந்யோன்யம் இருக்கும். இருந்தாலும் சில நிலைப்பாடுகள் இது வீழ்ச்சியை கொடுக்குது சார். அதற்கடுத்து தனுசு ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தை இணைக்கவே கூடாது. அதற்கடுத்து மகர ராசி எடுத்துக்கோங்க. மகர ராசிக்கு முதல் எதிரி அந்த மிதுனம் தான் சார். மிதுனம் தான் முதல் எதிரி மிதுனம். இந்த மிதுனத்துக்கும் மகரத்துக்கும் ஒரு ஜாதக ஒரு ஒரு திருமணத்தை நடத்தி வைத்தாங்க. அவங்க திருமணத்தை நடத்தி வைத்த பிறகு என்கிட்ட வந்தாங்க. இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தில் சில பிரச்சனைகள் இருக்குன்னாங்க. பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். சனிக்கு புதனை பிடிக்கும், ஆனால் புதனுக்கு சனி பிடிக்காது இல்லையா? இதை பாருங்க, அந்த ஜாதகத்தை எடுத்து வர சொல்ல இவர்கள் கண்டிப்பாக இணையக்கூடாதுன்றது ரூல். ஆனால் இவர்கள் எப்படி தெரியுமா இருக்கணும்? இவர்கள் ஒரே வீட்டில் வசிக்கவே கூடாது. இவர் ஒன்று வெளிநாடு போயிடணும். வெளிநாடு போயிட்டாக்கா ஃபோனில் பேசல அவ்வளோ அந்யோன்யம் இருக்கும் சார் ரெண்டு பேருக்கும். ஒரே வீட்டில் வாழ சொல்ல ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் பலமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இணைக்கவே கூடாது. அப்படி இணைத்தார்கள் என்றால் ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் வசிக்க வேண்டும், வெளியூரில் வசிக்க வேண்டும். அப்படி இருந்தாக்க இந்த ஜாதகம் ஓரளவு தப்பிக்கலாம், ஓரளவு தப்பிக்கலாம். அதே மகர ராசிக்கு முதல் எதிரியான சிம்மராசி இணைக்கவே கூடாது. முதல் எதிரி தகப்பனே தான் இருக்கணும்னு கேட்டீங்கன்னா எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த சிம்மராசி இணைக்கவே கூடாது. அதற்கடுத்து கும்பராசிக்கு வாங்க. கும்பராசிக்கு முதல் எதிரி கடகராசி தான். அதற்கடுத்து கும்பராசிக்கு முதல் எதிரி அந்த கன்னி ராசி இணைக்கவே கூடாது. அதற்கடுத்து பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசி இணைக்கக்கூடாது சார். சில நிலைப்பாடுகள் வீழ்ச்சியும் கொடுத்துருக்குது. சுபகிரக பார்வை மகர ராசிக்கு இருந்தால் இணைக்கலாம். அதற்கடுத்து பாருங்க மீன ராசி சார். மீன ராசி ஒரு ஜாதகராக இருந்து அந்த மீன ராசி ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ எந்த எந்த ஜாதகமா இருக்கட்டும், ஆணாகவோ பெண்ணாகவோ மீன ராசி அமர்ந்து அந்த மீன ராசிக்கு ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி இணைக்கவே கூடாது. ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த கன்னி ராசி இணைக்கவே கூடாது. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்கவே கூடாது சார். அதற்கடுத்து மீன ராசிக்கு எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த துலா ராசி இணைக்கவே கூடாது சார். யார் யாருக்கு எந்த அமைப்பில் இருந்தால் நட்பு வரும், திருமணம் அருமையாக இருக்குன்றது ஒரு ரூல் இருக்கு இல்லையா? அந்த ரூலை ஃபாலோ பண்ணாதான் சார் கரெக்டாக இருக்கும். யாருக்கு இணைக்கணுமோ யாருக்கு இணைக்கக்கூடாதுன்ற ரூல் இருக்கு இல்லையா சார்? ஒரு பாம்பு கீரி கூட போய் சேருமா சொல்லுங்க? பாம்பும் கீரி என்னைக்கு நண்பர்களா இருந்திருக்கிறார்கள் சொல்லுங்க? ஒரு நாயும் குரங்கு என்னைக்கு நண்பர்களா இருந்திருக்காங்க சொல்லுங்க? ஒரு சிங்கமும் ஆடும் நண்பர்களா இருந்திருக்காங்களா? ஒரு புலியும் மானும் நண்பர்களா இருந்திருக்காங்களா? கிடையாது இல்லையா? அப்படிப்பட்ட அமைப்புகள்ல வரக்கூடிய இந்த ஜாதக அமைப்பு இணைக்கவே கூடாது. ஒரு ஜாதகத்துல ராசி அதிபதி என்ன தசா கொடுக்குதுன்னு பார்க்கணும். இந்த ராசிக்கு மீன ராசிக்கு சுக்கிர தசை நடக்குதா பார்த்து இணைக்கணும். இப்ப மீன ராசிக்கு சனி தசை வருதா, அப்போ ஆப்போசிட்டான அவர் வந்து ஐந்தாம் வீட்டு கடக ராசியை இருந்தாலும் அவருக்கு வந்து ராகு தசை நடத்த இணைக்கக்கூடாது. செவ்வாய் தசை வந்தால் இணைக்கக்கூடாது. ஆண் ஜாதகத்துக்கு சனி தசையும் பெண் ஜாதகத்துல செவ்வாய் தசையும் வந்தால் இணைக்கவே கூடாது சார். இந்த அமைப்பெல்லாம் பார்க்கணும், என்ன தசா வருதுன்னு பார்க்கணும். தசாவும் இந்த தசாவும் அந்த தசா காலமும் நட்பா இருக்கான்னு பார்க்கணும். ஒருத்தருக்கு ராகு தசை நடந்தா ஒருத்தருக்கு குரு தசை நடந்தா இணைக்கலாம். ஒருத்தருக்கு சனி தசை நடக்குது, இன்னொருத்தருக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னா இணைக்கவே கூடாது சார். இதெல்லாம் வந்து இணையக்கூடாத ராசிகள் வாழ்க்கையில். அதனால தான் நேயர்களே உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் திருமணம் செய்யக்கூடியவராக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இப்படிப்பட்ட அமைப்பு இப்படிப்பட்ட ராசிகளை இணைக்கவே கூடாது என்பதை மனதில் வைத்து செயல்படுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.